ஸோ நண்பா, இதுதான் எங்களோட ஊரோட என்ட்ரன்ஸ் ஓகேங்களா. ஸோ என்ட்ரன்ஸ்னால் நான் கொஞ்சம் தூரம் தள்ளி வந்துட்டேன், பின்னாடியே இருக்குது என்ட்ரன்ஸு. ஸோ வரதில் மட்டுலேருந்து அப்படியே நம்ம வந்து ஊருக்கு கிளம்பிட்டுருக்கோங்க, நம்மளுடைய வில்லேஜ் கிளம்பிட்டுருக்கோம். ஸோ இப்போ நான் வந்து என்னுடைய ரோடு, எங்களுடைய ரோடு தான் நான் காமிக்க போகிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓ சரி, எத்தனை வீடியோ போடுறோம், நம்ம ரோடை பற்றி நம்ம வீடியோ போடலான்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் போட போகிறேன் ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் தாண்டி தாங்க நம்ம போகணும் நம்ம ஊருக்கு. ரோடு பார்த்தீங்களா எப்படி இருக்குது, கரடு முரடா. இன்னும் தார் கூட ஒழுங்காக போடலைங்க. இதில் தார் ஆல்ரெடி போட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து மறுபடியும் போயிட்டுருக்கு. மறுபடியும் போட்டால் பிரச்சனை நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், போடவே இல்லையே தான் அப்படியே இருக்குது பாருங்கள். எல்லாமே சைடில் தான் ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்குது பாருங்கள். தார் ரோடு போட்டும் சைடில் தான் ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு குழியும் பள்ளமாக இருக்குது, பள்ளமாகவும் இருக்குது. இதெல்லாம் எப்படி வண்டி போயிட்டு வரும் சொல்லுங்கள் பார்க்கலாம். வண்டி விட்டால் ஸோ ஃபுல் டேமேஜ் அதில் தான் விழுமே, வண்டியில் தான் விழுமே. அதனால் வண்டி யாருமே ஃபாஸ்ட்டாக ஓட்ட மாட்டாங்க இது இங்கே இருக்கிறவங்க எல்லாமே முக்கியம் முக்கால்வாசி பேர் ஓகேங்களா. யாய் எனக்கே இங்கே இதில் வேகமாக ஓட்ட செம்ம இரிட்டேட்டிங்காக இருக்குங்க. ஏன்டான்னு கேட்டிங்கன்னா அப்படியே ஃபுல்லாக பள்ளம் மேடு பள்ளம் மேடு. வண்டி ஃபாஸ்ட்டாக விட்டிங்கன்னா எங்கே போய் எங்கே போகிறது, அப்படியே போய் சடான்னு இடிக்கிற மாதிரி தான் லொட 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 லொடன்னு ஆடிட்டே போகும். செம்ம டென்ஷன் ஆகும். ஆ அதனால் நான் இதில் ஃபாஸ்ட்டாகவே ஓட்ட மாட்டேன், ஸ்லோவாகவே ஓட்டிட்டு தான் போவேன் எப்போயுமே. எங்கள் ஊர் ரோட்டை காமிக்கிற பாருங்கள் எப்படி இருக்கிற மட்டும் பார்த்துட்டு சொல்லுங்கள் நீங்கள் கமெண்டில் ஓகேவா. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கும் ரோடு மோசமாக. இப்பயாவது பரவாயில்லைங்க, ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, இப்பயாவது பரவாயில்ல, நல்லா இருக்குது, ஒரு அளவு ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடிலாம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? இன்னும் ரோடு மோசமாகும்போது நான் வீடியோ எடுத்து போடுறேங்க. அப்போ அப்போ பாருங்கள், அப்போ பார்த்து சொல்லுங்கள். இதுதான் எங்கள் ரோடு ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஸோ இதுதான் அரச மரம் ஓகேங்களா. இதுதான் அரச மரம். ஸோ இதை தாண்டி தான் நம்ம எங்கள் ஊருக்கு போகணுமே. ம் இதுதான் ஃபுல்லாகவே ஆஃப் ரோடு தாங்க. இங்கேருந்து தாங்க என்ட்ரன்ஸ். எங்கள் ஊர் மண் ரோடு ஃபுல்லாக மண் ரோடுன்னே சொல்ல முடியாது, ஃபுல்லாக கல். எங்கே நீங்கள் பாருங்கள் எப்படி சொல்கிறீங்க, நீங்கள் இந்த ரோட்டுக்கு என்ன பேர் வைக்கிறீங்களோ அந்த பேர் வச்சுக்கோங்க ஓகேங்களா. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அந்தளவுக்கு ரோடு இருக்குது. நான் எங்கள் ஊர் ரோடு இப்படி தான் இருக்குன்னு காமிக்கிறேன் ஓகேங்களா. ஓ பல்சர் எடுத்துன்னு இருக்கேன், அதான் அசால்ட்டாக ஏறிடும், பிரச்சனை இல்லை. ஸ்ப்ளெண்டர் எடுத்து வந்திருந்தால் கரெக்டாக இருந்திருக்குங்க. சரி பல்சர் எடுத்து வந்துட்டேன். சரி வே வீடியோ எடுத்து போட மு போடாமல் இருக்க முடியாது, அதனால் போட்டேன். இங்கே பாருங்கள், இந்த ஆற்றுல செம்ம தண்ணி போகுங்க. ஓ மழை டைமில் செம்ம தண்ணி போகும். இதில் கிராஸே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு போகும் தண்ணி. இப்போ ஃபுல்லாக தண்ணியே இல்லாமல் அப்படியே இருக்குது. ஃபஸ்ட்டு மேடு ஏற போகிறோம்.
இங்கே பாருங்கள், ஒன்று போனால் சைடில் போகணும், இல்லைனா சென்டரில் போகணும். ஓகேங்களா? கால் எட்டாதவங்கெல்லாம் சென்டரில் போயிட்டு நீ வண்டி எங்கேயோ ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா அப்படியே விழ வேண்டியது தான். கால் எட்டுறவங்க கூட கொஞ்சம் ஸ்லிப் ஆவாங்க கண்டிப்பாக. இப்போ பாருங்கள் ரோடு எப்படி இருக்குது மட்டும் பாருங்கள் நீங்களே. இப்படிலாம் இருந்தால் எப்படிங்க? ஏன்னா என்ன பொ எப்படி சொல்கிறேன்னா, எங்கள் ஊருக்கு எந்த வசதியுமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். மேலே ஹாஸ்பிட்டல் இல்லை, ஒரு அவசரம்னா கூட எது யாருமே போக முடியாது. ஸோ அந்த அளவுக்கு இதுவாக இருக்குது. எதனா ஒரு பாம்பு கடிச்சாலும் எது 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 நடந்தாலுமே ஸோ ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் எங்கேயுமே இல்லை. ஸோ வரதில் மட்டும் கூட இல்லை, இப்போ அணைக்கட்டு இல்லை ஒடுக்கத்தூர் அப்படியே தள்ளி போனோம் நாங்கள். ஓகேங்களா? ஓ அந்த அளவுக்கு இருக்கும். மேலே ஒன்றுமே இல்லை. ரோடே இப்படி இருக்கும்போது மேலே என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ கடை எதுவுமே இல்லை. ஏதாவது முடி வெட்டினா கூட கீழே தான் வந்தாகணும். கீழேன்னா ஐ மீன் இந்த மாதிரி வரதில் மட்டும் அணைக்கட்டு ஒடுக்கத்தூர் அந்த மாதிரி தான் வந்தாகணும். ஃபுல்லாகவே கல்லுங்க. இங்கே பாருங்கள், இது சின்ன குட்டியுண்டு வழி தான் நம்ம போ போனோமே. ஓகேங்களா? அங்கே கேமராவில் தெரியுதான்னு தெரியும் தெரியும் தான் நினைக்கிறேன். குட்டின்னு வழி தான், ஃபுல்லாகவே கல். எப்படி இந்த இடத்துல நான் ஒன்று வந்து யோசிக்கிறேங்க. அண்ணா வந்து பைக் வச்சுட்டுருக்கார்ல கேடிஎம் டியூக்கு. ஸோ அது வந்து எப்படி எப்படி மெயின்டைன் பண்ணி எப்படி ஸ்லோவாக ஓட்டிகிட்டு வந்து கீழே வைப்பார் பாருங்கள், சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ அந்தளவுக்கு அண்ணா வந்து மெயின்டைன் பண்ணுறாரு வண்டியை இந்த ரோட்டில். ரொம்ப பெரிய விஷயந்தாங்க அது. வந்து கிரவுண்டு கிளியரன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப நிறைய இடத்துல இடிக்கும் இந்த இடத்துலலாம். நல்லா பொறுமையாக ஓட்டுன்னு வந்து கரெக்டாக மைண்ட் செட்டோட கரெக்டாக ஓட்டிகிட்டு வந்து எந்தெந்த இடத்துல எப்படி ஓட்டணும் அதெல்லாம் கரெக்டாக வச்சுன்னு மைண்ட் செட்டில் வச்சுன்னு இருந்தால் தான் கரெக்டாக ஓட்ட முடியும் அந்த வண்டியெல்லாம். எந்த மேட்லாம் அங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே கல்லுங்க. இப்படியே இப்படி போயிட்டு அசால்ட்டாக இப்படி சாஞ்சுன்னா அவ்வளோதான். அதே மாதிரி இந்த பக்கம் ரைட் சைடு போய் போனீங்கன்னா கூட சாஞ்சுன்னா அவ்வளோதான், ஃபுல்லாக தேய்ச்சிக்கும், கை காலெல்லாம் தேய்ச்சிக்கும். அந்த மாதிரி ஃபுல்லாகவே ரோடு. இப்படி இருந்தால் என்ன வரும் மேலே சொல்லுங்கள் பார்க்கலாம். ம் எங்கள் ஊர் ரோடு ஃபுல்லாகவே இப்படி தாங்க இருக்குது. ஏய் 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 ஆ பேக் பெயின் தாங்க அதிகமாக இருக்கும் அந்த வண்டி இடத்துல ஓட்டினா. ஆனால் ஓட்ட தெரியாதவங்க மட்டும் வந்துடாதீங்க எங்கள் ஊருக்கு மட்டும், ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்பட்டுருவீங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா வண்டியோட டூமா? ஆமாம் ஆமாம், அந்த பின்னாடி முன்னாடி டயர் இருக்குல்ல அங்கே இருக்குமா ஒன்று. ஸோ அதுவே தனியாக கழண்டு வந்துட்டுருக்கு, கழண்டுல உடஞ்சி வந்துட்டுருக்கு. எங்கள் ஊர் ரோட்டில் ஓட்டினா அப்படின்னா அதுதான் நிலைமை. ஸோ இங்கே இருக்கிறவங்களாம் வெண்டு வண்டியெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. அதனால தான் இந்த வண்டி இப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே இங்கே பாரு ரோடு பாருங்களேன் ஃபஸ்ட் நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் ரோடு. இந்த ரோட்டில் எப்படிங்க கரெக்டாக போக முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஃபுல்லாகவே இங்கே பாரு ட்ரெண்டிங் இந்த அளவுக்கு இருக்குது. பரவாயில்ல, நம்ம நம்மளாச்சும் பரவாயில்ல, பழகிருச்சு ஓட்டிப்போம், பிரச்சனை இல்லை. ஸோ புதுசாக யாராவது வந்தால் அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க. மோஸ்ட்லி புதுசாக வந்தவங்களாம் நிறைய பேர் எங்கள் ஊர் ரோட்டில் விழுந்து தான் வந்திருக்காங்க.
ஸோ அதனால் வரும்போது ரொம்ப பி கேர்ஃபுல், ஓகேங்களா? ஐயோ பாருங்கள், ஃபுல்லாக ட்ரன்னிங், ஃபுல்லாக ட்ரன்னிங்கு கல், ஒரு சின்ன கல் தடக்கிட்டால் கூட அப்படியே கீழே விழ வேண்டியது தான். அந்தளவுக்கு ஸ்லிப் ஆகும் இங்கே ஃபுல்லாகவே. பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக சைடில் மட்டும்தான் ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களே ஒவ்வொருத்தர் எங்கள் ரோடு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், ரோடு அப்படி இருந்தாலும் வண்டி வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் இல்லைங்க. மெயினாக இந்த ரோடு தான், இந்த வழி தான் நான் சொல்லுவேன், இந்த மேடு தான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப டேஞ்சரான வழி இது தான். ஸோ வரும்போது ஒரு கிளிப்பை ஆட் பண்ணுறேன், அதுவும் பாருங்கள், ஓகேங்களா? பார்த்துட்டு வாங்க. நீங்கள் எப்போ வந்தாலும் ரொம்ப ரொம்ப டேஞ்சராக இருக்கும். இதில் தான் நிறைய பேர் விழுந்து எழுந்து போயிருக்காங்க. ஸோ இந்த பிளேஸில் இல்லை, இருங்க சொல்கிறேன், முன்னாடி போயிட்டு இன்னும் கொஞ்சம். ஐயோ ரொம்ப டேஞ்சரான பிளேஸுங்க அது. வண்டிலாம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. திடீர்னு இதில் யாருன்னா குறுக்க வந்துட்டா அவ்வளோதான் காலி ஆள். ஐயோ ஐயோ பின்னாடி தேய்க்குதுங்க அப்படியே. ஆமாம், இந்த இந்த பிளேஸ் தாங்க. ஸோ வெரி ரொம்ப ரொம்ப டேஞ்சரான பிளேஸ் இது தாங்க. பார்த்து போய்க்கணும். பிரேக்லாம் விட்டுட்டா அவ்வளோதான், நம்ம ஆளு காலி. பாருங்களேன், ரெண்டு பக்கம் பள்ளம், சென்ட்ரல் தான் ரோடு, இதில் தான் ஓட்டிகிட்டு போகணும். இங்கே பாருங்கள், பாதிவே எப்படி விழுந்து எழுந்து வந்திருக்காங்கன்ட்டு. ஐயோயோ சைட்லேயே தான் போகணும். கொஞ்சம் வார வச்சிச்சின்னா அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ ஃபஸ்ட் டைம் ஓட்டிகிட்டு வரவங்க கண்டிப்பாக விழுந்து எழுந்து தான் வருவாங்க. எம்எம்ஏ ஐயோ ஃபுல்லாக கல்லுங்க இதெல்லாம். இந்த இந்த கல்லெல்லாம் விழுந்துனா என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். கல் மல்ல விழுந்தால் அவ்வளோதான், ஆளு காலி. தலை ஒடியும், இல்லை கை கால் ஒடியும். பெரிய அடி தான் விழுமே கல் மல்லாம் விழுந்தா. சின்ன அடியெல்லாம் எதுவுமே விழுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு ரோடு தாங்க எங்கள் ஊர். எங்கள் ஊருக்கு வரதுக்கு இது ஒரே ஒரு ரோடு தான், வேறு எந்த வழியும் இல்லை, ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஏய் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. ஃபுல்லாகவே பள்ளம், ஃபுல்லாகவே கல், இதுலேயே தான் ஓட்டிகிட்டு போகணும். எப்படி ஓட்டிகிட்டு போவாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் அழகாக இருக்குங்க. மேலே பாருங்களேன், வியூ நல்லா இருக்குது. வியூ ஃபுல்லாகவே பாருங்கள், ஃபுல்லாகவே காடு இருக்குது பார்த்தீங்களா? பரவாயில்லைங்க, ஆபத்து இருக்கிற இடத்துலையும் அழகு இருக்குது. ஆமாடா, ஆபத்து இருக்கிற இடத்துலையும் அழகு இருக்குங்க. நம்ம தலையை தலையை ஆட்டிகிட்டு போனான். ஏய் எப்பா எப்பா இது ஃபுல்லாகவே கல், ஃபுல்லாகவே கல். இது வேணால் விழுந்தீங்கன்னா அவ்வளோதான், காலி ஆள். ஐ மீன் காலி காலிலாம் ஆக மாட்டீங்க, நிறைய அடி விழும். அது மட்டும் உறுதி உறுதியாக சொல்லுவேன், அது மட்டும் கண்டிப்பாக. இப்படி வேகத்தில் போட்டிருக்காங்க, அந்த மண் ஃபுல்லாகவே வாரிட்டு வந்து அப்படியே விட்டு இருக்குது. இப்போ தண்ணியும் அதில் தான் போகும், அவ்வளோதான். சிம்பிள், வெரி சிம்பிளுங்க.
இதில் பாருங்கள், இதில் சைடாக ஓட்டிகிட்டு போகிறோம். இதில் கரெக்டாக இந்த பக்கம் ரைட் சைடு ஸ்லிப் ஆனால் பள்ளம், அவ்வளோதான், விழுந்துருவோம் அப்படியே. லெஃப்ட் சைடு ஸ்லிப் ஆனாலும் பள்ளம் தான், அப்படியே விழ வேண்டியது தான். ஏதோ ஒவ்வொரு இடம் மட்டும் கரெக்டாக இருக்குன்னு சொல்லலாங்க, மற்றபடிலாம் எதுவுமே கரெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி யாராவது குறுக்க வந்தால் அப்படியே ஒதுங்குவோம். ஒவ்வொருத்தர் கரெக்டாக ஒதுக்கிடுவாங்க, ஒவ்வொருத்தர் கரெக்டாக வந்துடுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தர் கரெக்டாக வரமாட்டாங்க, அப்படியே மேலே நிற்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ரெண்டு பேர் ஒருத்தர் ஒருத்தரை வந்து கிராஸ் பண்ணி போனோன்னா ரொம்ப கஷ்டம்தான் இந்த ரோட்டில், முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி. ஸோ நம்ம இப்படி போயிட்டுருக்கோம், முன்னாடி தான் இப்போ வண்டி வந்துச்சுன்னா அதுவும் கஷ்டம் தான். மேட்டில் மேட்டில் இருக்கிறவங்க அப்படியே நிற்கணும், மேலே நிற்கணும். ஸோ நம்ம போயிட்டு அப்புறம் தான் அவங்க வர மாதிரி இருக்கும், இல்லைனா அவங்க வந்துட்டு அப்புறம் தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல செம்ம தண்ணி போகுங்க. ஒரு நாளைக்கு காமிக்கிறேன் இந்த இடத்துல எவ்வளோ தண்ணி போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோலாம் உங்களுக்கு காமிக்கிறேன், தனியாக வீடியோ எடுத்து, ஓகேங்களா. மழை வந்துச்சுன்னா ஃபுல்லாகவே தண்ணி தாங்க இந்த சைட்லாம், எல்லாம் காமிக்கிறேன். ஏன் இப்படி தான் போகணும். இப்போயாவது பரவாயில்லைங்க, இப்போ தான் ரோடு வந்து நிறைவு இருக்காங்க, அதனால் இப்போ ஓகே தான், ஓகே தான் சொல்லுவேன். முன்னாடிலாம் இருந்துச்சு பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாகவே அப்படியே இதே மாதிரி தான் இந்த சைடு ஃபுல்லாகவே சைடாக தான் போயிட்டுருக்கணுமே. அந்த அளவுக்கு ரோடெலாம் இருந்தால் எப்படிங்க? இன்னும் மழை டைம்லாம் ஓட்டிகிட்டு போகணுமே. நான் நான் வந்து இன்றைக்கி என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா மழை வரும் தான் எக்ஸ்பெக்டே பண்ணேன். இப்போ பார்த்தா மழை வரல. என்ன பண்ணுறது? எல்லாம் நம்ம வீணாக போன எக்ஸ்பெக்டேஷன் வச்சு வச்சு நம்ம இப்படி பண்ணுறோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது எக்ஸ்பெக்டேஷன் வச்சு வச்சு. சரி விடுங்க, அது அது ஒரு போட்டம் விடுங்க, அந்த டாபிக் நமக்கு வேணாம். இப்போதைக்கு நம்ம ரோடை பற்றி பேசலாம். மேலே எதுவுமே எந்த வசதியுமே இல்லைங்க, எது நடந்தாலும் கீழே தான் வரணும். அதேமாதிரி சண்டை எதாவது நடந்தால் கூட மேலே முடிச்சுப்பாங்க. இப்போ பரவாயில்ல, பஞ்சாயத்து இருக்குது, மேலே காசு வாங்கி அதெல்லாம் முடிச்சுப்பாங்க அங்கேயே. என்ன ஒன்றுன்னா போலீஸ் ஸ்டேஷன் வரணுன்னா கூட ஓகே, ஏதோ பெரிய பிரச்சனை இருந்தால் போலீஸ் ஸ்டேஷன் வந்து தான் ஆகணும். ஸோ அது கூட கீழே தான் வரணும், அதுவும் ஸ்டேஷனும் மேலே எதுவுமே இல்லை. ஸோ இப்போ அப்புறம் ஆம்புலன்ஸ் இருக்கான்னா அதுவும் இல்லை, எதுவுமே இல்லைங்க மேலே வசதி. என்ன ஒன்றுன்னா மேலே இருக்கும் நோய் இல்லைங்க, நியூட்ரல் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இதுதான் இங்கே பிரச்சனையே. ஒவ்வொரு டைம் நியூட்ரல் ஆகும் என் வண்டி போகும்போது. இங்கே இங்கேயும் ஃபுல்லாகவே ஃபுல்லாக ரோடெலாம் எதுவுமே நல்லா இருக்குன்னு சொல்லவே மாட்டேங்க. எங்கள் ரோடெல்லாம் மோசமான ரோடு எங்கள் ஊர் ரோடு தான். ஸோ மற்ற இடத்துலாம் தார் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க, இந்த இங்கே மட்டும் தார் ரோடு போட்டு கொடுக்கல. அது ஏன் தான் தெரியல எனக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, பார்க்கலாம். நான் நிறைய ரீல்ஸில் பார்த்துருக்கேன், கமெண்டில் பார்த்துருக்கேன், அவங்க ஊர் ரோடை பற்றிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க ஊர் ரோட்டில் எப்படி தெரியுமா இருக்கும், காமிக்கிறேன் இருங்க. தண்ணி இருங்க, எப்படிலாம் இருக்காது. இந்த இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி சதுரமாக இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்குமே. ஆனால் ரோடு போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களாம் வீடியோவில் பார்த்து அவங்களாம் இதாக இருப்பாங்க. ஸோ நிறைய பேர் ஷேர் பண்ணியிருப்பாங்க, நிறைய இடத்துக்கு அது ரீச் ஆகிருக்கும். ஸோ அவங்கெல்லாம் பிரச்சனை இல்லை, ரோடு நல்லா அந்த மாதிரி வசதியாக நல்லா தான் இருக்குது, ஓகேங்களா. ஸோ நம்ம ரோ நம்ம ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இந்த அல்லேரி ரோடே இப்படி தாங்க, ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே சுத்தம் சரியில்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எதுக்கு இருக்காங்கன்னு தெரியல மற்றவங்களாம். நம்ம ஒரு நிலைமைக்கு வந்தால் நம்ம போடலாம், நம்ம தான் வரமாட்டோமே. அந்த நிலைமைக்கு வரணும்னா படிச்சவங்க தான் வருவாங்களா, நம்ம தான் படிக்க மாட்டோமே. ஓ ஏதோ ஓரளவுக்கு படிச்சிருக்கான் அவ்வளோதான், ஓரளவுக்கு படிப்பான் அவ்வளோதான். மற்றபடி நம்ம வேறு நம்ம வேறு அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? எவ்வளோ ரீச் ஆகுதுன்னு நம்மள பார்க்கலாம். இந்த அளவுக்கு ரோடு இருக்குது, இன்னுமே போட்டு கொடுக்கல. ஸோ மற்ற இடத்துலலாம் போட்டுட்டாங்க, ஏதோ வருது அதோ வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஒன்றுமே காணும் இன்னுமே. ஸோ எத்தனை பேரோட உயிர் போங்க பாருங்கள். பாட்டியில் எத்தனை எப்படிங்க போவாங்க, ரொம்ப கஷ்டங்க. மூணு பேர்லாம் போனோம், அதான் வயசானவங்களாம் கீழே இந்த மாதிரி கீழே தான் ஏதாவது ஒரு இதுக்கு வரணுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இந்த வயசானவங்களாம் முதியோர் திட்டம்னு நினைக்க திட்டம்னு நினைக்கிறேன், காசு தருவாங்க அப்பப்போ, மந்த்து மந்த்து தர தராங்க. ஸோ அதுக்கும் இங்கே சிக்னல் இல்லை. மெயினான ரீசன் என்னென்னா சிக்னலே இல்லை. அவங்க மேலே வந்து தராங்க காசு, பிரச்சனை இல்லை. அது கரெக்டாக தராங்களா இல்லை காசுலாம் பிடிச்சின்னு தராங்களா எனக்கும் தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் காசுலாம் பாதி பிடிச்சிருந்தா பாதி தராங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யாருமே மேலே இருக்கிறவங்களுக்கு ஒழுங்காக இந்த காசு கரெக்டாக சேரணும் அப்படின்னு சொல்லி நினச்சி எதுவுமே சேர மாட்டேங்குது காசு. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த காசுமே கரெக்டாக ஃபுல்லாக போய்ட்டு அவங்களுக்கு சேர மாட்டேங்குது ஒருத்தருக்கு போயிட்டு. ஸோ நிறைய பேர் கமிஷன் அடிச்சுட்டு தான் தராங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வயசானவங்களாம் பாவங்க, அவங்களதெல்லாம் கமிஷன் அடித்து அவங்களதெல்லாம் காசு எடுத்து ஏமாற்றி முன்ன ஒரு நடந்துச்சு எங்கள் ஊரில் இஷ்யூ, காசுலாம் எடுத்துகிட்டு போயிட்டான் ஒருத்தன். இந்த மாதிரி காசு கொடுத்து தான் அப்படியே எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிட்டான். இந்த மாதிரி நிறைய இஷ்யூ நடந்திருக்கு, நிறைய பேர் ஏமாற்றிருக்காங்க. அங்கே பாருங்கள், அங்கே இருக்க பாருங்கள் டவர் டவர் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே தான் நம்ம போனோமே, இந்த காடெல்லாம் ரீச் ஆகி போனோம். ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா தாங்க. என்ன ஒன்றும் ஃபாரஸ்ட் தான் இருக்க மாட்டாங்க, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஒவ்வொரு இடம் மட்டும் தாங்க இப்படி இருக்குமே, அதுவும் ஏதோ ஒவ்வொரு இடம் தான். அதுக்கப்புறமெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி நினச்சி பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி இருக்குமே, இதுக்கப்புறம் நல்லா இருக்கும் ரோடு அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தான் நீங்கள் நீங்கள் எக்ஸ்பெக்ட் வைக்கிட்டா தப்பு. அதனால் எக்ஸ்பெக்டே வச்சு வராதிங்க எங்கள் ஊருக்கு மட்டும். வராதிங்க வராதிங்கன்னு மட்டும் சொல்கிறேனே, ரோடுக்கு ரோட்டுக்காக தான் வராதிங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு எதாவது அடிபட்டுச்சுன்னா அவ்வளோதான், இங்கே ஏதோ ஹாஸ்பிட்டலும் இல்லை, ஓகேங்களா? அதனால் மேலே வர முடியாது, நீங்கள் கீழே எங்கேயாவது போகிற மாதிரி இருக்கும். ஸோ வரவங்க வந்து பார்த்து வாங்க, ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஹெல்மெட் போட்டுட்டு வாங்க. ஹெல்மெட் எங்கே வந்து ஆமாம் ஹெல்மெட் போட்டு வாங்க என்னை பொறுத்த வரைக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து வேலை வச்சாங்க, நூறு நாள் வேலைன்னு ஒன்று வச்சாங்க. ஸோ அதான் ரோடெலாம் கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல. இதுக்கு முன்னாடிலாம் ரோடு நிறைய பயங்கரமாக இருந்துச்சு. இவங்களாம் அப்படியே ரோட்டில் பார்த்துப்பாங்க, ஆறு வச்சா எழுந்துருவானுங்க, அவ்வளோதான்.
முக்கியமான ரீசன் என்ன தெரியுமா? நெட்வொர்க் இங்கே சுத்தமாக இல்லைங்க. சிக்னலே வராது எங்கேயுமே. வீட்டில் சுத்தமாக வராது. ஜியோ ஜியோன்னு ஒரு சிம் வச்சுட்ருக்கோம் எல்லாருமே. ஸோ அதுக்கு வீட்லேயே கிடைக்கும்னா வாய்ப்பே இல்லை கிடைக்கிறதுக்கு. அதுக்குன்னு குறிப்பிட்ட ஒரு இடத்துக்கு வரணும் கரெக்டாக. இந்த மாதிரி எங்கே மலை மேலே, ஆமாம், இந்த மாதிரி மலை மேலே ரொம்ப ஹைட்டான இடத்துக்கு வந்தால் தான் சிக்னலே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஆன்லைன் கிளாஸு இது பண்ணுறவங்க அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. ஆன்லைன் கிளாஸ் பண்ணுறவங்க ஏதாவது ஒரு அவசரத்துக்கு ஃபோன் பண்ணால் கூட இந்த மாதிரி மேலே கொஞ்சம் தூரம் வந்து தான் கால் பண்ணணுமே. கொஞ்சம் தூரம்னா கொஞ்சம் ரொம்ப தூரம் தாங்க வந்து மேலே மேலே வந்து கால் பண்ணணுமே. அந்த மாதிரி தான் இருக்குது எல்லா இடத்துலையும். ஸோ சிக்னல் பிரச்சனையும் ஃபுல்லாகவே இருக்குது. எதுவுமே என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் ஊருக்குன்னு எதுவுமே இல்லைங்க. சிக்னல் இல்லை, எந்த வசதியுமே இல்லை, ரோடு வசதி இல்லை, ஹாஸ்பிட்டல் வசதி இல்லை, எதுவுமே இல்லை. இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது என்ன சொல்கிறது, ரோடும் பயங்கரமாக இருக்குங்க. இது ஒருத்தர்னா ஓகே சல்லுன்னு வந்துடலாம். ஒரு ரெண்டு பேர் வரணுன்னா ரொம்ப கஷ்டம்தான். இதுக்கெல்லாம் கார் வருமானா வாய்ப்பே இல்லை காரில் வர்றதுக்கு. ஏதோ இந்த பெரிய பெரிய காரெல்லாம் மலை ஏறும் பார்த்தீங்களா, ஸோ அந்த கார்லாம் கரெக்டாக ஏறி வந்துடும், பிரச்சனை இல்லை. மற்ற கார்லாம் நீ கீழே நிற்க வேண்டியது தான். அரச மரம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அங்கேயே நிறுத்திட்டு வர வேண்டியது தான். இதுவும் ரொம்ப டேஞ்சரான இடங்க. இங்கே பாருங்கள், சென்டரில் மேலே ஏறணும், அப்படியே சென்டரில் ஏறணும். இருங்க ஒரு வியூ இங்கே அங்கேருந்து பார்க்கலாம் நல்லா இருக்கான்ட்டு. தெரியுதா? எனக்கு தெரியல. ம் கீழே இறங்கும்போது எப்பயாவது காமிக்கிறேன், ஓகேங்களா? அப்போ நல்லாயிருக்கும். மேட்டில் ஏறி போயிட்டு ஆட்டில் விறகு உடச்சிட்ருக்காங்க. ஆ விறகு உடச்சிட்ருக்காங்க. ஆமாம், இன்னொன்று என்னென்னா அங்கே வந்து கேஸ் எதுவுமே இல்லை. ஏன்னா மேலே கேஸ் மிஷின் கேஸ் வந்து மேலே பிடிக்கிறதுக்கு அந்த பிளேஸே இல்லையே. அப்புறம் எப்படி கேஸ்லாம் விற்பாங்க? ஃபுல்லாகவே விறகு தாங்க. விறகுல தான் சமைக்கணும். மழை வந்துச்சுன்னா விறகும் நனைஞ்சிருது, அப்புறம் எப்படி சமையல் செய்வாங்க? இதுவும் பயங்கரமான ஏரியா தான். இதில் போனால் ஸ்ட்ரைட்டாக போய் முட்டிக்க வேண்டியது தான். இதில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு ஸ்லோவாக கட் பண்ணணுங்க. நம்மளோட சுசிலாம் எப்படி ஏற போகிறான்னு தெரியல. ஃப்யூச்சரில் எடுத்துட்டான். அதுக்குள்ளே ரோடு போட்டால் ஓகே, I am happy. அதுக்குள்ளே ரோடு போடலான்னா நம்ம வந்து எப்படி எடுத்துன்னு வரணும்னு தெரியல வண்டியெல்லாம். நம்மளுடைய சுசி எப்படி ஏற போகிறோம், ஏறிடுவா, பிரச்சனை இல்லை. மற்றபடி மெயின்டைன் பண்ண தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் கிரவுண்ட் கிளியரன்ஸ் கம்மி. இங்கே பாருங்கள், அப்படியே சும்மாவே இடிக்கும் இதெல்லாம் ஏற்றுனா அந்த மாதிரி. எது யாருமே அதனால தான் மோஸ்ட்லி நிறைய பேர் எங்கள் ஊரில் ஸ்ப்ளெண்டர் வண்டி தான் வச்சுருப்பாங்க. ஸ்ப்ளெண்டரு பல்சர் கூட கம்மி தான், ஸ்ப்ளெண்டர் வச்சுருப்பாங்க நிறைய பேர். ஏன்னா அதெல்லாம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகம், வண்டி நல்லா ஏறும், ஓகேங்களா? அதனால் வச்சுருப்பாங்க. நான் நம்மளதே ஸ்ப்ளெண்டர் தான் இருக்குது அண்ணா, அது அப்பாவும் ஒன்று இருக்குது. இந்த வண்டி வந்து மாமா அது. ஸோ நான் வந்து அப்பப்போ எடுத்து ஓட்டுவேன், அவ்வளோதான்.
எங்கள் மாமாலாம் கொடுத்துருவாருங்க கேட்ட உடனே. அவரெல்லாம் எதுவுமே குறை வைக்க மாட்டார். ஸோ மாமா மாமா எதுலையுமே குறை வச்சதில்லை. எதுவுமே எது கேட்டாலும் ஓகே எடுத்துன்னு போட, அவ்வளோதான். வண்டியெல்லாம் அவங்க அவர் எடுத்துன்னு ஆனால் எடுத்துன்னு போகாதான்னு சொன்னதே இல்லை. அந்த மாதிரி பர்சன்லாம் கிடைக்கிறது ரொம்ப லக்கி தான் என்னங்க. ம் சரி விடுங்க, அவங்கள பற்றி நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோ இருந்தாலும் நல்லா பேசிக்கலாம். நம்ம ரோடை பற்றி பேசலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கல். வேக இது இதுலேயும் வேகத்தில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா எங்கள் ஊர் ஆளுங்க. இது இங்கே பாருங்கள், இதில் எங் எங்கே போகிறதுன்னு தெரியல. ரோடு இது போட்டிருக்காங்க ஃபுல்லாகவே. எதில் போனாலும் டேஞ்சர் தான். ஆனால் எதுலாடி ஒரு இடத்துல போய் தான் ஆகணும் நம்ம வந்து ரோடை கிராஸ் பண்ணணும்னா. அந்த அளவுக்கு இப்படி இருக்குது. எம்மம்மே ஃபுல்லாகவே கல்லுங்க. புதுசாக ஆனால் வரீங்கன்னா கண்டிப்பாக பேக் பெயின் இல்லாமல் போக மாட்டீங்க எங்கள் ஊர்லேருந்து. முக்கியமாக இப்படி கீழே இறங்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மேலே இறங்கும்போது கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்துடுவீங்க. கீழே இறங்கும்போது ரொம்ப கஷ்டம், ரொம்ப பயந்துனே ஓட்டுவீங்க. அந்த அளவுக்கு கீழே அப்படியே ஃபுல்லாக இப்படி இருக்கும். பிரேக் அடித்தாலும் தேய்ச்சிட்டே போகும். ரொம்ப ரொம்ப கஷ்டம். அங்கே ஒன்று தெரியுது பார்த்தீங்களா டவர்னு சொல்லிட்டு. அது இருக்கிறது ஒன்று தான், இருக்காது ஒன்று தான். இது வரைக்கும் டவர் அதுக்கு கொடுத்ததே இல்லை, அப்படியே தான் சும்மா இருக்குது. இன்னொன்று அப்பப்போ சார்ஜ் போட யூஸ் ஆகுது, அவ்வளோதான். அப்பப்போ கரண்ட்டு போயிடுதுங்க எங்கள் ஊரில். இந்த மாதிரி காட்டு உள்ளலாம் எப்படிங்க கரண்ட் இழுத்துன்னு வர முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்கேருந்து அதெல்லாம் வரது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப ரொம்ப ரேர் தான். இந்த மாதிரி சின்ன பசங்க இவங்க முக்கியமானது இவங்கெல்லாம் படிக்கவே படிக்கிற அவ்வளோ பேர் படிக்கிற படிக்கவே மாட்டாங்க எங்கள் ஊரில் இருக்கவங்களாம். ஸோ எதனாலனா இந்த மாதிரி கீழே வந்து படிக்கணும், ரொம்ப தூரம் வரணும் படிக்கிறதுக்கு, எந்த வசதியுமே இல்லை. ஸோ அவங்களாம் படிக்க வைக்க மாட்டாங்க, அவங்க பேரண்ட்ஸ்லாம் அவங்க படிக்க வைக்க மாட்டாங்க. இங்கே பாருங்கள் ஹைட்டாக இருக்குது. ஆனால் இதுக்கு இன்னும் சிக்னலே தரல. எங்கள் ஊருக்கு எங்கள் ஊரில் எதுவுமே ஈஸி இல்லைங்க, எல்லாமே கஷ்டம் தாங்க. ஸோ இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எங்கள் ஊருடைய வீடியோ. இருங்க இங்கே நிறுத்தி ஒரு வியூ காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ அடிக்கடி இங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணுறது நானே எங்கள் அண்ணா எல்லாருமே வந்து இங்கே தான் ரிலாக்ஸ் பண்ணுவோம். ஸோ நல்லா இருக்குங்க இங்கே. இந்த டைம் நல்லா இருக்கான்னு தெரில. இங்கே பாருங்களேன், ஐயோவா கேமரா வந்துருப்பது. ஃபுல்லாகவே பள்ளம், அங்கே ஃபுல்லாகவே பள்ளம். அங்கே பாருங்கள் வியூ. ஸோ எப்படி இருக்குது? ஓ ஸோ வண்டி அங்கே நிற்கிது, நம்ம வந்து எப்படி போகணும். ஸோ நம்ம வந்து அங்கே ஊருக்கு பார்த்தீங்களா கீழே கொல்லிலாம் தெரியுது இப்போ சின்ன சின்னதாக, அங்கேருந்து தான் வந்தோம். அப்படியே வந்து இந்த வண்டி இருக்குது, அப்படியே போக போகிறோம். ஸோ நண்பா இதை நான் வீடியோ முடிச்சுக்கிறேன் ஓகேங்களா. ஸோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஷேர் பண்ணுங்கள் ஓகேங்களா. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நான் வீடியோ எவ்வளோன்னு சொல்லியிருப்பேன்ட்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஓகேங்களா. எந்த வசதியுமே இல்லை எங்கள் ஊருக்கு, அவ்வளோதான். இதுதான் எங்கள் ஊருடைய நிலைமை. நான் வீட்டான போயிட்டு அப்படியே வீடியோ ஆஃப் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா. எம்ம அவ்வளோதாங்க, ஊர் வந்தாச்சு. இதுக்கப்புறம் நிறைய ஊர் இருக்குங்க. இதுக்கு கிராஸ் பண்ணி போனால் நிறைய ஊர் இருக்குது. அது எனக்கே ஊர் பேர்லாம் தெரில, ஆனால் நிறைய ஊர் இருக்குது. இதில் போனால் நிறைய ஊருக்கு போகலாம், இதில் போனால் எங்கள் வீட்டுக்கு போகலாம். அவ்வளோதான். ரெண்டு வழி இருக்குங்க, அதுலேயும் வரலாம் இதுலேயும் போகலாம். நாங்கள் எப்பவுமே ஷார்ட்கட்டாக தான் போவோம். காலேஜ் போயிட்டு வந்தேன்.
என்னடா கேமரா இது?
இல்லை அண்ணாது ஆனல் தாங்குது, ஆனல் தாங்குது.
சரி, இது வீடியோ எடுத்துன்னு போய் நிற்கிறியா இல்லை?
விளாக்
அது காமி வீடியோ ஏதாச்சும் ஃபோட்டோ பார்க்குறதா இல்லை?
ஃபோட்டோ இல்லை, வீடியோ தான். கே யூடியூப் சேனலில்
ஆ, லைவ்லேயே இருக்கிற.
லைவ்.
சரி.
சரி சரி. ஐயோ ஐயோ, கேமரா ஆனில் இருக்குன்னு சொன்னாவே எல்லாரும் பதறாங்க. அப்படியே நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிறாங்க எல்லாருமே கேமரா ஆனில் மட்டும். அவ்வளோதாங்க. இது வீட்டுக்கு வந்தாச்சு. இது ஒரு கோவில். இதுக்கு ஒன்றுமே பண்ணுறதில்ல, பூஜையும் பண்ணுறதில்ல. முருகர் கோயில். ஸோ நம்மளுடைய முருகர் எதுவும் சொல்லக்கூடாது. தான் வந்துட்டோம். அது நம்ம வீடு. எப்போ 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 எப்போ.